அது ஒரு ஞாயிறு மத்தியான நேரம். மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் இரண்டு மாணவர்களுக்கு திடீரென்று வேடிக்கையான ஒரு எண்ணம் வந்தது. அவர்கள் பள்ளிக்கு அருகில் மேய்ந்து கொண்டிருந்த மூன்று கருப்பு ஆடுகளை பிடித்தார்கள். கொஞ்சம் வெள்ளை பெயிண்டையும் வாங்கிக் கொண்டார்கள். ஒரு ஆட்டின் மேல் ஒன்று என்று எழுதினார்கள். அடுத்த ஆட்டின் மேல் இரண்டு என்று எழுதினார்கள். பின் மூன்றாவது ஆட்டின் மேல் நான்கு என்று எழுதினார்கள். மூன்று ஆடுகளையும் மெதுவாக பிடித்துக் கொண்டு போய் பள்ளி வளாகத்தில் உள்ளே விட்டுவிட்டு வந்துவிட்டார்கள். திங்கட்கிழமை காலை வழக்கம் போல பள்ளி ஆரம்பமானது. வளாகத்தின் உள்ளே தலைமை ஆசிரியர் வந்தபொழுது பல இடங்களில் ஆடு சிறுநீர் செய்தும் மலம் கழித்தும் வைத்திருந்தது. அவருக்கு கடுமையான கோபம் வந்தது. உடனே தலைமை ஆசிரியர் அங்கே வேலை செய்து கொண்டிருந்தவர்களை உள்ளே நிற்கும் இந்த ஆடுகளை எல்லாம் பிடித்து வெளியே விரட்டுங்கள் என்று கூறினார். அவர்களும் தேடி அலைந்து ஒவ்வொரு ஆட்டின் பின்னால் ஓடி ஓடி ஒரு வாரியாக மூன்று ஆடுகளையும் பிடித்து வெளியே விட்டு விட்டார்கள். தலைமை ஆசிரியர் கேட்டார், நான்கு ஆடுகளையும் பிடித்து வெளியே விட்டுவிட்டீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள் ஒன்று இரண்டு நான்கு என்று எழுதப்பட்ட மூன்று ஆடுகள் தான் சிக்கியது, மூன்று என்று எழுதப்பட்ட ஆட்டை இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றார்கள். போய் தேடுங்கள் என்று சொன்னார் தலைமை ஆசிரியர். அவர்களும் பள்ளி வளாகத்தில் இருக்கும் செடிகள் மரங்கள் நிறைந்த இடங்களிலே கால்கடுக்க அங்கும் இங்கும் தேடி அலைந்தார்கள். என்றாலும் மூன்று என்று எழுதப்பட்ட ஆட்டை அவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. ஏனென்றால் மூன்று என்று எழுதப்பட்ட எந்த ஆடும் அங்கு இல்லை. நமது வாழ்க்கையும் பல நேரங்களில் இவ்வாறுதான் இருக்கிறது. நமது உள்ளத்தில் பலவிதமான ஆசைகள் மற்றும் நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கும் பொழுது நாமும் இப்படித்தான் இருக்கிறோம். நம்மிடத்தில் இருக்கும் எத்தனையோ காரியங்களுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்ல மறந்துவிட்டு நம்மிடத்தில் இல்லாத நமக்கு கிடைக்காத ஒன்றை மட்டும் நாம் தேடி தேடி சோர்ந்து போய்விடுகிறோம் இல்லையா? ஏதோ ஒன்றை நினைத்து நினைத்து நமது நேரத்தை நாம் வீணாக்கக்கூடாது. கிடைக்கும் சந்தோஷங்களை அனுபவிக்காமல் போய்விடக்கூடாது. உங்கள் வேலையில் திருப்தி இல்லையா? உறவு சிக்கல் இருக்கிறதா? பண நெருக்கடி இருக்கிறதா? இப்படிப்பட்ட காரியங்களை நினைத்து நினைத்து அனுதின சந்தோஷங்களை அனுபவிக்காமல் நாம் விட்டுவிடக்கூடாது. நமக்கு இருக்கும் காரியங்களுக்காக நன்றி சொல்லிக்கொண்டே வாழ்வதை விட்டுவிட்டு இல்லாதவைகளை நினைத்து வேதனைப்படுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி அடைவோம். நம் கையில் கொடுக்கப்பட்டிருக்கும் பணிகளை உற்சாகத்துடனும் சிறப்புடனும் செய்து முடிப்போம். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்வோம். மகிழ்ச்சியாயிருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று பரிசுத்த வேதமும் கூறுகிறது. இன்று நமக்கு இருக்கும் ஆசிர்வாதங்களுக்காக நன்றி உணர்வோடு நாம் வாழ்வோமா?